Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் வச்சு ஒரு puli kolambu தான். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ரெண்டு சில்லிக்கு தான் எடுத்துருக்கிறேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த தேங்காய் கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடேறினதும் ஒரு ஸ்பூன் கடுகும் வெந்தயமும் போட்டுக்கிறேன். கடுகு வெந்தயம் நல்லா வெடித்து முருகி வந்த பிறகு கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கலாம். ஒரு எட்டு பல்லுக்கு பூண்டு பல்லு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட சின்ன வெங்காயம் பத்து எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி சின்ன வெங்காயம் கொஞ்சம் எண்ணெயிலே வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு தக்காளியும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வந்துடணும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு இது கூட நம்ம காரத்துக்கு மசாலா தூள் ஆட் பண்ண போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்த புடலங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த புடலங்காவில் நிறைய நார் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது தலையில் பொடுகு பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அப்படியே மூடி போட்டு புடலங்காவை வேக விட்டுக்கலாம். புடலங்காய் நல்லா வெந்த பிறகு தான் நம்ம கொஞ்சமாக புளி கரைசலை இதோடு ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்லேயே அடுப்பை வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கிட வேண்டியதான். நல்லா கட்டியாக நமக்கு ஒரு புடலங்காய் கிரேவி ரெடி ஆயிரும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இந்த புடலங்காய் எடுத்துக்கிடும் போது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். அப்புறம் குடல் புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது, முடி சருமம் எல்லாமே நல்லாயிருக்கும். எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் அடிக்கடி உணவில் புடலங்காய் எடுத்துக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.